ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரிஷபராசிக்கான ராசி பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பொது பலன் தான். மற்றபடி ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை நம்ம துல்லியமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை வச்சு தான் நம்ம துல்லியமாக கணிக்க முடியும். இது வந்து பொது பலனாக நாங்கள் சொல்கிறக்கூடியது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீங்கள் ரொம்ப கவனம் எதில் செலுத்தணும் அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தான் மேக்ஸிமம் வந்து தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படி இல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் யார்கிட்ட பேச்சு கொடுத்தாலுமே ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோங்கிறத யோசிச்சுட்டு பேசுங்க. நம்ம அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சானன் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் அன்பாக சும்மா விளையாட்டுத்தனமாக பேசக்கூடிய விஷயங்களை கூட அவங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவன் அப்படி சொல்லிட்டான் அப்படின்னு உங்கள் பக்கமே வந்து சண்டைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுட்டு பேசுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, தெளிவாக பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்குமே வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளெல்லாம் சண்டை வரும், ஏ என்னடா நீ அவனை அப்படி சொல்லிட்டியா, இவனை இப்படி சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேச போவோம். உடனே அவங்க வந்து உங்கள் உங்ககிட்ட ரொம்ப சண்டை போடுற மாதிரி, உங்களை தாக்குற மாதிரி அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாருக்குமே வந்து ஜாமீன் கையெழுத்து அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் போகவே போகாதீங்க. ஏன்னா அப்படி போனீங்கன்னா உங்களுக்கே மறுபடியும் ஒருத்தவங்க ஜாமீன் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கல்யாணம் பண்ணுற வயசில் இருந்தீங்கன்னா இதில் ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு நல்ல செய்தி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திருமண யோகம் நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு வாழ்த்துக்கள், திருமணம் ஆகும். அடுத்தது இன்னொன்று என்னென்னா, இப்போது நீங்கள் ஒரு வீட்டில் இருப்பீங்க. உங்களோட பணி காலம் பணின்னு காலமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் இடமாற்றம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கும் கொஞ்சம் உறுதியாக இருந்துக்கோங்க. இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன், எங்கேயும் மாறியெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்காமல் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி மாறிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க இல்லையா வேலை மூலமாக, அந்த மாதிரி இருந்து இடம் மாறுறது அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து பெருமாளை ரொம்பவுமே தீர்க்கமாக வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க மேக்ஸிமம் முடிஞ்சால் திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற perumal கோயிலுக்கு perumal கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். தொழில் உங்களுக்கு நல்லா சிறப்பு சிறு சிறப்புமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டையும் நீங்கள் சொல்லுங்கள். Thank you friends.